Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லா மாநகரங்களையும் மெட்ரோ வந்துருச்சு. அதுல முக்கியமான ஒன்று தான் சென்னை மெட்ரோ. சென்னை மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் விரிவடைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு யூசபிள்ல இருக்கிற மெட்ரோ ரூட்ல ஒரு முக்கியமான விஷயத்தை முன்னெடுக்க போறாங்க. அதுதான் டைனமிக் ரூட் மேப். இந்த டைனமிக் ரூட் மேப்னா என்ன, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுக்கான கான்ட்ராக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நம்ம கொஞ்சம் விலாவரியா பார்ப்போம். எல்லா நகரங்கள் மாதிரி சென்னையிலையும் மெட்ரோ ரயிலை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பல லட்சக்கணக்கான பேர் மெட்ரோ ரயிலில் பயணம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு நாளும். சென்னை மெட்ரோ ரயிலில் ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குங்க. அதுதான் இந்த ரூட் பிரச்சனை. அதாவது நீங்கள் ஒரு மெட்ரோ ரயிலில் ஏறுறீங்க, புதுசாக அந்த ஊருக்கு போறீங்க, அந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏறும்போது அடுத்தது என்ன ஸ்டேஷன், உங்களுடைய ஸ்டேஷன் எது அடுத்தது அப்படின்னு கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்குது. அங்கங்கே டிஸ்பிளேலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்டேஷன் எங்கே போகணும், உங்களுடைய ஸ்டேஷன் எது அப்படின்னு தெரிஞ்சிக்கவே வேற ஒருத்தர்கிட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதை மாத்துறதுக்காக தான் இந்த டைனமிக் ரூட் மேப் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த டைனமிக் ரூட் மேப்காக நியூசைன் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸோட chennai metro rail limited ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காங்க. அதன்படி இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, எல்இடி பேக்லைட் மற்றும் எல்சிடி பேஸ்ட் டைனமிக் ரூட் மேப்பை டிஸ்பிளே சிஸ்டத்தை வைக்க போறாங்க. சீக்கிரமாவே இதுக்கான இன்ஸ்டலேஷன் வேலைகள் ஆரம்பிக்க போகுது. சென்னை மெட்ரோ ரயில் பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் பயணிகள் பயன்படுத்திட்டு வராங்க. ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தை அறுநூறு ட்ரிப்ஸ் மூலமா சென்னை மெட்ரோ ரயில்கள் பயன்படுத்திட்டு வராங்க. இதுக்காக ஐம்பத்தி ரெண்டு மெட்ரோ ரயில்கள் வாங்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஆறு ரயில்கள் இப்போ பயன்பாட்டில் இருக்கு. கூட்டம் அதிகமா இருக்கிற நேரங்கள்ல நாற்பத்தி ஆறு ரயில்களும், கூட்டம் குறைவா இருக்கிற நேரங்கள்ல முப்பத்தி ஆறு ரயில்களும் பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ அப்படி பார்த்தவங்க என்ன பண்றாங்கன்னா, எல்லா நாட்கள்லையுமே எல்லா ரயில்கள்லையுமே டோட்டலாவே இந்த டைனமிக் ரூட் மேப்பை இன்ஸ்டால் பண்ண போறாங்க. இதுக்கான வேலைகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. இன்னொரு அஞ்சாறு மாசங்கள்ல full dynamic route Chennai metro ரயிலுக்குள்ள வந்துடும். சரி, இந்த டைனமிக் ரூட்டோடைய ஃபுல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு நமக்கு ஃபுல்லா தெரியல. மேபி ப்ராபபிளான சில விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். ஆனா ஃபுல் ஃபீச்சர்ஸை அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த டைனமிக் ரூட்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு நம்ம பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு ட்ரெயின் ஏர்போர்ட்ல இருந்து சென்ட்ரலுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூட்ல பயணிக்கிற ரூட் எல்லாமே அவங்க வச்சிருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, இப்போ இந்த ரயில் எந்த ஸ்டேஷன்ல இருக்கு, அடுத்த ஸ்டேஷன் என்ன, இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷன் என்ன, எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஸ்டேஷன்ல நீங்க இறங்குறீங்கன்னா அது பக்கத்துல என்னென்னலாம் இருக்கு, குறிப்பிட்ட இடங்கள்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்போ வடபழனியில் இறங்குறீங்கன்னா நீங்க வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு போகலாம், ஃபோரமாலுக்கு போகலாம் அப்படின்னு அவங்களே சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மேபி அந்த டிவிஎஸ்னு ஒரு ஸ்டாப் இருக்கு, அங்கே போனீங்கன்னா நீங்கள் சத்யம் தேட்டருக்கு போகலாம், எக்ஸ்பிரஸ் அவென்யூ போகலாம் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. இது போக இந்த டைனமிக் ரூட்ல என்ன பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, இந்த ரயில் எந்த வேகத்துல பயணிக்குது, அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் என்னவா இருக்கும், அப்புறமா வெப்பநிலை பத்தி அவங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ட்ரெயினுக்குள்ள இருக்கிற அந்த வெப்பநிலை என்ன, வெளியில இருக்கிற வெப்பநிலை என்ன அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க ஃபிளைட்ல பயணம் செஞ்சிருந்தீங்கன்னா தெரியும் வெளியில என்ன வெப்பநிலை அப்படின்னு அந்த பைலட் வந்து இறங்கும் போது சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மேப்ஸை ரெண்டு கட்டங்களா ரயில்ல பொருத்த முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக புரோட்டோடைப் அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள ரெடியாகணும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ரூட் மேப்ல என்னென்ன தகவல்கள்லாம் இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே மெட்ரோ ரயில் நிர்வாகம் பயணிகள் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் இப்போ இந்த வசதிகளை செஞ்சு கொடுக்க தயாரா இருக்காங்க. இதுக்கான வேலைகள் எல்லாமே இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த புரோட்டோடைப் தயாராகி அது அனுமதி பெறப்பட்ட நிலைமையில இந்த டைனமிக் ரூட் மேப் சென்னை ரயிலில் பொருத்தப்படும். இப்ப சென்னை மாதிரியான நகரங்கள்ல மெட்ரோ ரயில் நீண்ட நாட்களா இருந்தாலும் கூட டைனமிக் ரூட் மேப் அப்படின்றது இந்த சென்னை மெட்ரோ ரயில் இல்லாதது கொஞ்சம் குறை தான். ஆனா இப்போ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு மாநிலத்திலிருந்தோ வேறு மாவட்டத்திலிருந்தோ சென்னைக்கு வரும்போது அவங்க அதிகமாக யூஸ் பண்றது எது தெரியுமா? மெட்ரோ தான். மற்ற நகரங்களை விட சென்னையில் இப்போ மெட்ரோ வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு மிகப்பெரிய பலம் என்னன்னா, சென்னையுடைய கனெக்டிவிட்டி அதிகமாக போகுது. பல ஃபேஸஸாக மெட்ரோ அவங்க கட்டிட்டு இருக்காங்க, டோட்டலாக இணைக்க போறாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது இந்த டைனமிக் ரூட் மேப் அப்படின்றது எல்லா ஃபேஸ்லையும் உள்ள வந்து பயணிகளுக்கு அது உதவணும் அப்படின்றது தான் ஒரு நம்பிக்கையா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த டைனமிக் ரூட் மேப்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.